Welcome to Everest Academy. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், group two group two A exam conduct பண்ணுறனால pgtrb எக்ஸாமோட டேட்டு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே எக்ஸாம் டேட் தள்ளி போயிடுச்சுங்க. எத்தனை நாள் தள்ளி போயிருக்குன்னா பதினான்கு நாட்கள் வந்து எக்ஸாம் டேட் தள்ளி வச்சுருக்காங்க. பதினான்கு நாட்கள்ங்கிறது நமக்கு ஒரு போனஸ் டேஸ் மாதிரி தான். ஏன்னா நம்ம இன்னிலேருந்து கால்குலேட் பண்ணால் நமக்கு ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபோர் டேஸ் தான் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு செவன்ட்டி நைன் டேஸ் இருக்குங்க இன்னும் எக்ஸாமுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி படிக்கலை, இப்போ தான் நம்ம வந்து படிக்க போகிறோம் அப்படின்னாலும் யாருமே கவலைப்பட தேவையில்லை. செவன்ட்டி நைன் டேஸுங்கிறது போதுமான நாட்கள் தான். ஏன்னா சிலபஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்கனால எல்லாத்துக்குமே இது புதுசு தாங்க. ஸோ யாருமே புதுசாக வந்திருக்கோம், ஆல்ரெடி ரொம்ப பேர் ரொம்ப நாட்கள் படிச்சிருப்பாங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் இதில் பாஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நமக்கு வந்து செப்டம்பர் இருபத்தெட்டில் வந்து எக்ஸாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ எக்ஸாம் எப்போ சொல்லியிருக்காங்கன்னா அக்டோபர் டுவெல்லுக்கு மாற்றி வச்சுருக்காங்க. இன்னும் நமக்கு செவன்ட்டி நைன் டேஸ் இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் வந்து உங்களோட மேஜர் சப்ஜெக்டில் எத்தனை யூனிட் இருக்குது, டென் யூனிட்ஸ் இருக்குங்களா? டென் யூனிட்லேயும் இருக்க ஒரு யூனிட்டுக்கு உள்ள சப்டாபிக் இருக்கும். எந்தெந்த டாப்பிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எந்தெந்த டாப்பிக்கு வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், எந்தெந்த டாபிக் வந்து நம்ம ஓரலாக படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது தெரிஞ்சிருந்தாலே ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. எது இம்பார்ட்டண்ட்டோ அதை மட்டும் நீங்கள் படிங்க, மீதி இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு நீங்கள் ஓரலாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மேஜர்னால் மேஜர் மட்டும் படிக்காதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் தமிழுக்கும் சைக்காலஜிக்கும் ஜிஎஸ்க்கும் நீங்கள் சைமல்டேனியாக ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க. இல்லை நீங்களே ஓனாக படிக்கிறதாலும் படிங்க. ஆனால் சைமல்டேனியஸாக நீங்கள் கொண்டு போங்க, ஒரு ப்ராப்பராக ஒரு ஷெடியூல் போட்டு. இல்லை கடைசியாக ஒரு இருபது நாளில் படிச்சுக்கலாம்லாம் உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது நம்ம காலை வாரி விட்டுரும். ஏன்னா அதுவும் முக்கியம்தான். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் ஆகாமல் ரொம்ப பேர் வந்து சப்ஜெக்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆகி ரொம்ப பேத்துக்கு வேலை கிடைக்காம இருந்திருக்கு. பழைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போய் கேட்டு பாருங்கள். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வேணும், சைக்காலஜியும் முக்கியம், ஜிஎஸ்ஸும் முக்கியம். ஸோ அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, இதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம அகாடமியில் ஒரு test batch test batch conduct பண்ணிகிட்ருக்கோம். டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. என்னென்ன டெஸ்ட்டுனா Tamil eligibility test, psychology, G S பொது அறிவு, மொத்தமாக மூணு டெஸ்ட்டுக்குமே சேர்த்து நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டினாலே போதுங்க. உங்களுக்கு மூணு டெஸ்ட் பேட்சையும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு நாங்கள் என்னென்ன மெட்டீரியல் கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கும், வித் புக் ப்ரூஃபோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஆன்சர் குறியோட உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து gs material இப்போ தமிழ் தமிழ் மீடியமுக்கும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியமுக்கும் இருக்குங்க. ஸோ ரெண்டு மீடியக்குமே வந்து உங்களுக்கு யூனிட் வைஸ் எந்தெந்த பாடத்தை முக்கியமாக படிக்கணுமோ அந்த பாடத்தை மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு மெட்டீரியலாக கொடுத்துருக்கோம். அதை மட்டுமே நீங்கள் ஜிஎஸ்க்கு படித்தா போதும், நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க தேவையில்லை. தமிழுக்கும் நீங்கள் வந்து அடுத்து வந்து தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டின் பேங்க் இருக்குது. இந்த கொஸ்டின் இயல் வாரியாக தான் எடுத்திருக்கோம். ரொம்ப பேட்டர்ன் படி தாங்க இருக்கும், எல்லாமே ஒன்லைனராக இருக்காது. ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம pgtrb ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும்னா ஸோ ஒன்லைனரும் இருக்கும், மேட்ச் the following இருக்கும், ரீசன் அசசன் அதாவது கூற்று காரணம், இந்த மாதிரி வந்து பேட்டர்னில் இருக்கும். எல்லா பேட்டர்ன்லையும் கலந்து தான் கொஸ்டின்ஸ் இருக்குங்க. சரிங்களா? அதனால வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. Psychology உங்களுக்கு பைலிங்குவலாக தான் இருக்கும். பைலிங்குவல் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு சைக்காலஜியில் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி மூணு பேட்டர்ன்லாம் ஃபாலோ பண்ணி தான் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்துருப்போங்க. சரிங்களா? ரொம்ப பேர் டெஸ்ட்டுக்கு வந்து சப்ஜெக்ட்டுக்கு நாங்கள் கிளாஸ் போயிட்டுருக்கோம், சண்டே அன்றைக்கி எங்களால் எழுத முடியாது, என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க. நீங்கள் சண்டே கிளாஸ் போகிறீங்கன்னா போங்க. போயிட்டு நீங்கள் மண்டே ஆர் டியூஸ்டே நீங்கள் வந்து மண்டே ஆர் டியூஸ்டே வந்து நீங்கள் எழுதி எங்களுக்கு ஆன்சருக்கு ஆன்சர் நீங்கள் சென்ட் பண்ணால் போதுங்க. உங்களுக்கு பேட்சில் நாங்கள் வந்து பேட்சில் ஆட் பண்ணிடுவோம், நீங்கள் இது பண்ணிடலாம். இப்போது உங்களுக்கு சைக்காலஜிக்கு வந்து நாங்கள் கொஸ்டின் பேங்க் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு உங்களுக்கு த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு கொஸ்டின் பேங்க் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு அந்த த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின் நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கூட வரும். ஏன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே பேட்டர்ன் படி இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டினும் வந்து ஒன்லைனரும் இருக்கும், மேட்ச் the ஃபாலோயிங்கும் இருக்கும், reason and assertion, Tamil and English ரெண்டு மீடியம்லேயும் உங்களுக்கு டெஸ்ட் இது கொஸ்டின் பேங்க் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தம் உங்களுக்கு பத்து யூனிட்டுக்கு த்ரீ தௌசண்ட் மூவாயிரம் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். நீங்கள் அதுக்கு அந்த ஒவ்வொரு கொஸ்டினும் கீழேயும் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு இருக்கும். ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அந்த கொஸ்டினுக்கு வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு கொஸ்டின் இருக்கும். அதுக்கு ஆன்சர் கீ கீழே கொடுத்துருப்போம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டினுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு டோட்டலாக ஒரு மெட்டீரியல் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி வந்து கொஸ்டின் பேங்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் போட்டும் பார்த்துக்கலாம். அந்த கொஸ்டின் பேங்க்கில் நீங்கள் டெஸ்ட் போட்டும் பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் நீங்கள் பொதுவாக ஒரே இதுலேயே பார்த்துக்கிற மாதிரி நாங்கள் இது பண்ணுறோம். ஏன்னா இப்போ வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் ரெடி பண்ணால் எக்கச்சக்க மெட்டீரியல் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் இருக்கிற டேஸில் படிக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய டவுட் தான். நாங்கள் அதனால கொஸ்டின் பேங்க்காகவே ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு வந்து pgtrb தரத்தில் தான் இருக்கும். ஸ்டாண்டர்டு கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு ஸ்டாண்டர்டு கொஸ்டின்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒன்லைனர் இருக்கும், match the following, reason assertion. So அந்த பேட்டர்ன்லாம் ஃபாலோ பண்ணி எக்ஸாமுக்கு எப்படி கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அந்த அந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே ரெடி ஆயிருக்கு. ஸோ கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணி உங்கள் நேம் என்ன, மேஜர் என்ன டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் கிட்ட இருக்க sample P D F and question questions எல்லாமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நாங்கள் சென்ட் பண்ணுறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு LAST DATE வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தான் LAST DATE உங்களுக்கு. அதுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணிடுங்க. அதுக்குள்ளே கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஜாயின் பண்ண மாட்டோம். ஏன்னா கொஸ்டின் இது பேட்ச் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேட்சில் ஜாயின் பண்ண முடியாது. வேறு ஏதாவது ஃபர்தராக உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. எக்ஸாமுக்கு இன்னும் நமக்கு செவன்ட்டி நைன் டேஸ் தான் இருக்குது. போதுமான நாட்கள் தான். கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்ச் போடுங்க. நீங்களும் படிங்க, ரெகுலராக படிச்சுட்டே இருங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? ஆல் the best. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.